குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வராக குரு சாக்ஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமோ நமஹ. குரு சுக்ரன் ஜோதிட டிவி நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் காஞ்சி மகாபெரியவா குருவரியில் குரு நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பெயர்ச்சி, நம்ம எல்லா பெயர்ச்சியும் பா- பெயர்ச்சியும் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் சனி பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், அடுத்து குரு பகவானுடைய பெயர்ச்சி பார்த்தோம், ராகு கேது பெயர்ச்சி பார்த்தோம். இப்ப எல்லாமே சேர்த்தாப்புல ஒரே வீடியோ. இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போகுது நல்லா பார்த்துக்குங்க. பொதுவா இந்த மூன்று கிரகம் தான் ஒருவருடைய ராசியில அதிக நாட்கள் பயணிக்கக்கூடிய கிரகம். சனி பகவான் ரெண்டரை வருஷம் ஒரு ராசியில சஞ்சாரம் செய்வார். ராகு கேது ஒன்றரை வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. குரு பகவான் ஒரு வருஷம் சஞ்சாரம் செய்வாங்க. இப்ப இந்த மூன்று கிரகமுமே இப்ப இந்த பயிற்சி அடைஞ்ச உடனே உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறாரு? ஏன்னா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாம இருக்க மாட்டாங்க. சனி கொடுக்க யார் தடுப்பாருன்னு சொல்லுவாங்க. ராகு கேது பார்த்தாவே எல்லாருமே ஜாதக நோட்டை எடுத்து டக்குன்னு பார்ப்பாங்க. அப்படிப்பட்ட இந்த மூன்று பெயர்ச்சியுமே பனிரெண்டு ராசிக்கும் எப்படிப்பட்ட யோகம் வரப்போகுது, கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. இதுல ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த சனி பகவான் ராகு கேது பகவான் ஒவ்வொரு நட்சத்திரத்தை போகும்போது உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுப்பார், அதுக்கான பதிவும் இதுல இருக்குது. வீடியோ மிஸ் பண்ணாதீங்க. இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். ஏன்னா குரு சுக்ரன் ஜோதிட டிவில நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க, எனக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த விருச்சக ராசி என்பர்களே, பொதுவாக விருச்சக ராசி காலபுருஷனுடைய எட்டாவது ராசிங்க அந்த விருச்சக ராசி. எட்டாவது ராசினா என்னங்க? ரகசியமான ராசி, ரகசியத்தை விரும்பக்கூடிய ராசி. எப்படி சொல்லணும்? ரகசியத்தை விரும்பக்கூடிய ராசி, நிறைய கற்பனை கொண்ட விருச்சக ராசி. ஒரு விஷயத்த ஆழமா உள்ள போய் அந்த விஷயத்தை அடைஞ்சு அதை எப்படி முடிக்கணும்னு சொல்லி ஒரு திறமையான ராசி எதுனா விருச்சக ராசி. ஒரு விஷயம் முடிவு பண்ணிட்டா அதுல இருந்து பின்வாங்க மாட்டாங்க அந்த விருச்சக ராசி, விருச்சக லக்னத்துக்காரங்க. இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாராலையும் கெஸ் பண்ண முடியாது. இவர் என்ன மனசுக்குள்ள வச்சிருக்காரு, எதை பத்தி யோசிக்கிறாரு, இவர் என்ன பண்ண போறாரு, நாளைக்கு என்ன பண்றாரு, அடுத்த நாள் என்ன பண்ண போறாரு சொல்லி இவரால யாராலையும் இவரை கெஸ் பண்ண முடியாது. ஆனா ஒரு கஷ்டமான வேலையும் சரி, அதை பொறுமையா அதை கடினமா கடி கடுமையாக உழைக்கக்கூடிய எல்லாமே பாருங்க, கஷ்டமான எந்த வேலை இருந்தாலும் அதை கரெக்டா ஈஸியா முடிச்சிருவாரு. இதுதான் விருச்சகம்.
இது இவங்க பாக்குறதுக்கு ஒருத்தர் பயமுறுத்துறாப்புல குணம் இருக்கு. ஆனா பழகிட்டுன்னா உள்ள அன்பான குணம், தன்மையான குணம், இவங்கள மாதிரி யாரும் பாசமா இருக்க முடியாது. சூப்பரான கேரக்டரா இருப்பாங்க. இதாங்க விருச்சகம். ஆனா ஒருத்தரை பார்த்தாப்புல இவங்களை பார்த்தா என்னடா இந்த மனுஷன் இப்படி இருக்கான்னு சொல்லுவாங்க. ஆனா பழகி பாருங்க, விருச்சக ராசிக்காரங்களை விருச்சக லக்னக்காரங்களை சூப்பரா பழகுவாங்க. பொதுமக்களுடைய சேவை எதையுமே பாருங்க, இந்த மருத்துவம், வெளிநாடு, வெளியூர், கெமிக்கல், இது மாதிரி இந்த ரசாயனம், இது எல்லாமே பெரிய ஆளா இருப்பாங்க, கிங்கா இருப்பாங்க. அரசியல்லாம் பட்டைய கலப்பான் விருச்சக விருச்ச ராசி. அப்படிப்பட்ட விருச்சக ராசி நண்பர்கள் வரக்கூடிய இந்த மூணு பேச்சு, எல்லா பேச்சும் நம்ம டோட்டலா பார்த்துட்டோம். பொதுவா சனி பகவானை கண்டு யாரும் பயப்படாத நீங்க இருக்க மாட்டீங்க. ஜாதகம் வந்தா ஃபர்ஸ்ட் நோட் எடுத்துட்டு ஓடுவாங்க, சனி பகவான் எப்படி இருக்காரு, நமக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போறாரு. ஏன்னா இவர் தான் நம்முடைய பிறப்பு ஜாதக கர்மாவை எடுத்து காட்டக்கூடிய கிரகம். சனி பகவானும் ராகு கேதையும் வச்சாவே நம்ம கர்மாவை கண்டுபிடிச்சலாம், இந்த விஷயம் நடந்திருக்கு, இது நடக்கலன்னு. ராகுங்கிறது நம்ம அப்பாவுடைய அப்பா, கேதுங்கிறது அம்மாவுடைய அப்பா. இவங்க என்ன விஷயத்த பண்ணாங்க, இந்த ஜென்மத்துல நமக்கு என்ன பலனை பார்க்க போறான்னா அந்த ராகு கேதை வச்சு பார்ப்பாங்க. ராகு கேது தோஷத்தை வந்து நிறைய பேர் சொல்லலாம், நிறைய விஷயம் ஜாதகத்துல பார்க்கலாம். இதை வச்சு ஒருத்தருடைய கர்மாவை கண்டுபிடிச்சுக்கலாம். அதனாலதான் இந்த கிரகங்கள் ஒரு ராசியில அதிக நாட்கள் பயணிக்கும். பாத்தீங்கன்னா ராகு கேது ஒன்றரை வருஷம், சனி பகவான் ரெண்டரை வருஷம், குரு பகவான் ஒரு வருஷம். இதை வச்சுதான் மையமா வச்சுதான் இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படி இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்ப இந்த மூணுமே எல்லாமே பெயர்ச்சி ஆயிடுச்சு. அப்ப இந்த மூணு கிரகம் உங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்குது, நான் இதுல என்னம்மா எடுக்க போறேன்னா ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் அது என்ன விதமான பலனை கொடுக்க போகுது, இதுக்கான பதிவு நம்ம கொடுக்குறோம். கடைசி முடி வீடியோ பாருங்க. ஏன்னா விருச்சக ராசியை பொறுத்தவரை இப்ப பாருங்க, நாலுல ராகு வந்துட்டார், கேந்திர ராகுன்னு சொல்லுவாங்க இதுக்கு பேரு. அஞ்சாம் இடத்துல சனி பகவான் போனது ரொம்ப நல்லது. உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சிருச்சு, நல்ல சிறப்பு. அடுத்து எட்டாம் இடத்துல குரு போறாரு. எனக்கு முன்னாடி ஏழாம் இடத்துல குரு இருந்தார், இப்ப எட்டாம் இடத்துக்கு போறாரு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இது மாதிரி பதினொன்றாம் இடத்துக்கு இருந்தார், பத்துல ஒரு கேது போறாரு. இப்ப நல்லா பாருங்க, இந்த கிரகம் எல்லாமே சப்போர்ட்டா இருக்கு பாத்தீங்களா. குரு மட்டும் தான் உங்களுக்கு எட்டுல, மத்த எல்லா கிரகமும் நல்லா தான் இருக்குது. விருட்சத்துக்கு நான் கேட்கிறேன், எல்லா கிரகமும் நல்லா இருக்கு. ஏன்னா ஒருத்தருடைய ஜாதகத்துல ஒண்ணு அஞ்சு ஒன்பதுல எந்த கிரகம் இருந்தாலும் நல்லது பண்ணும் ஃபர்ஸ்ட். அடுத்து கேந்திர யோகத்துல ஒண்ணு நாலு ஏழு பத்து இதுல எந்த கிரகம் இருந்தாலும் கேந்திர யோகம்னு சொல்லுவாங்க, அதுவும் நல்லது பண்ணும். பொதுவாக அந்த ராகு கேது பத்துல ஒரு பாவி இருந்தா பயங்கரமான ராஜயோகங்கிறாங்க. இது ஒரு பழமொழியே உண்டு. அப்ப இப்ப பாருங்க, எந்த கிரகமுமே ஒரு பலவீனத்துல விருச்சக ராசிக்கு இல்லை, நல்லா சப்போர்ட்டா தான் இருக்குது. எதுவுமே நம்ம கெட்டதை கொண்டு போக முடியல, கெட்ட விஷயத்துக்கே நம்ம கிட்ட கொண்டு போக முடியல. அப்ப ஜாதகத்துல தசாபதி நல்லா நடந்தா அப்ப நல்லது நடக்கும்ல விருச்சக ராசிக்கு. தசாபதி சரியில்லைன்னா அப்படியே இங்க சரியா இருக்காது. நீங்க ஒண்ணு சொல்றீங்க, ஆனா நடக்கிறது எனக்கு ஒண்ணுன்னு சொல்லுவீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்தே விருச்சக ராசிங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு முன்னாடி நடந்தது வேற லைஃப்ல. ஏன்னா நாலு மாசமா ஏதோ ஒரு நிம்மதி இல்லாம ஒரு குழப்பத்துக்கு போய் ஒரு மன குழப்பத்துல போய் ஸ்டெடியான மைண்ட் இல்லாம நிறைய பேர் ரொம்ப பின்தாங்கி கிடக்குறாங்க விருச்சக ராசிக்கார. கேட்டு பாருங்க, யார் ஜாதகத்துல தசாபதி சரியில்லையோ விருச்சக ராசி மருத்துவமனைக்கு போகாத ஆளே கிடையாது தெரியுங்களா.
நான் அப்பாவுக்கு பண்ணேன், இல்ல அம்மாவுக்கு பண்ணேன், இல்ல குடும்பத்துல ஒரு தடையை பார்த்தேன், கேளுங்க, ஆமான்னு தான் சொல்லுவார். இதுல மாற்று கருத்து அவர் சொல்லவே முடியாது. விருச்சிக ராசியை பொறுத்தவரை தொழில பணத்தை போட்டிருக்கேன், அந்த தொழில போட்ட காசை என்னால எடுக்க முடியல, நான் போட்டுக்கிட்டு தான் இருக்கேன், உள்ள போய்கிட்டு தான் இருக்கு, ஆனா எடுக்க முடியல, லாபத்தை பார்க்க முடியல. கேட்டா அப்படியே சொல்லுவார். ஆமா, சகோதர சகோதரியோட ஒரு மன வருத்தம் இருக்குது, அம்மாவுடைய உடல் இடத்துல பூமியில ஒரு வழக்கு இருக்குது, இந்த இடத்த வித்தா எனக்கு இந்த அமௌண்ட் வரும், ஆனா விற்க முடியல. இந்த பூமி மூலமாக எனக்கு சொத்துல ஒரு வழக்கு போய்கிட்டே இருக்கு, அந்த வழக்கை ஜெயிச்சா எனக்கு சூப்பரான லைஃப்ல செட்டில் ஆகும், ஆனா ஜெயிக்க முடியல. பூர்வீக சொத்து பூர்வீக இடத்துல எனக்கு பிரச்சனை இருக்கு, அந்த பிரச்சனை சரியாகல, வருமான பொருளாதாரம் ரொம்ப தடையில நான் கீழே போயிட்டேன். தலைக்கு மேல எனக்கு கடன் இருக்குங்க, நோயா எதிரியா கடனா பகா வம்பா வழக்கா கோட்டா கேஸா, இது அஞ்சு மாசமா பாத்துக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேரும் கேளுங்க விருச்சிக ராசிக்காரன். எனக்கு அர்த்தாஷ்டம சனி முடிஞ்சுன்னு சொல்றாங்க, ஆனா எனக்கு நல்லது நடக்கலையே. எனக்கு நான் ராகுகேது எனக்கு யோகங்கிறாங்க, ஏன்னா நல்லது நடக்கலையே. இதெல்லாம் காரணம் என்னன்னா உங்களுடைய உங்களுடைய ராசி அதிபதி செவ்வாய் நீசத்துல போய் மறைச்சிட்டார், வேற ஒண்ணுமே கிடையாது. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி நடக்காத காரணம் இதுதான், ரீசன் இதுதான். ஜூன் மாசம் ஆறாம் தேதிக்கு அப்புறம் பாருங்க, உங்க வாழ்க்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். விஷயம் அவ்வளவுதான். இனிமேதான் நீங்க ஜெயிக்கணும். நல்லா பாருங்க, உங்கள்கிட்ட ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்கு, அதை நீங்க வெளியில கொண்டாடாம இருக்கீங்க. ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்த விருச்சிக ராசி, உங்கள்கிட்ட ஜெயிக்கக்கூடிய திறமை இருக்குது. உங்க அறிவு மாதிரி யாருக்குமே கிடையாது சரிங்களா. விருச்சிக ராசியை பொறுத்தவரை இவங்க ஞானம் பயங்கரமா இருக்கும். நீங்க இவங்களுக்கு எதுவுமே நீங்க சொல்லிக் கொடுக்காதீங்க, சொல்ல தேவையில்லை. அதை பார்த்தாங்கன்னா அந்த வேலையை செய்ய கரெக்டா எடுத்து செய்யக்கூடிய மைண்ட் பவர் உங்கள்கிட்ட இருக்கும். இதாங்க விருச்சிக ராசி, விருச்சிக லக்கணம். நல்லா டேலண்டான குணம் இருக்குங்க, தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே சூப்பரா இருக்கும். பிடிச்சதே விருச்சிக ராசிகிட்ட தான். இனிமே நீங்க வாழணும், நல்லா வாழணும், வெற்றியா வரும். ஏன்னா குரு மட்டும் தான் எட்டுல இருக்காரு. அப்ப ஜாதகத்துல குரு மட்டும் எப்படி இருக்கான்னு மட்டும் பாத்துக்கோங்க. மற்றபடி பார்த்தா இப்ப எத்தனை பேருக்கு வேலை பறி போணுச்சு ஜனவரி மாசத்துல? வேலை இல்லாம எத்தனை பேர் வீட்டுல இருக்கீங்க? தொழில் பண்ண முடியாம எத்தனை பேர் வீட்டுல உட்காந்துருக்கீங்க? எல்லாத்துக்குமே சூப்பரான நேரம் இப்ப ஜூன் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறமா சூப்பரா இருக்கும். வேலை கிடைக்காதவங்க வேலை கிடைக்கும். வெளிநாட்டுலயும் சரி, வெளியூர்லயும் சரி, எங்கே வேணாலும் வேலை ட்ரை பண்ணுங்க, கண்டிப்பா கிடைக்கும். வேற கண்ட்ரி விட்டே கண்ட்ரி மாறலாங்க விருச்சிக ராசிக்காரங்க, சூப்பரா இருக்குங்க. எப்படிப்பட்ட கடன் தான் லோன் அடைச்சிருப்பீங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பலன். நான் சொல்லியிருக்கணும், சொல்லலை. கண்டிப்பா கடன் பிரச்சனை, லோன் பிரச்சனை சரியாகும். ஒரு பேங்க்ல போய் லோன் லோன் கேட்குறீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காண்டி லோன் கேட்கலாம், அந்த லோன் சேங்ஷன் ஆகும். இப்ப வீடு கட்டாதவங்க, இடம் வாங்காதவங்க, பூமி வாங்காதவங்க கண்டிப்பா கட்டி தான் ஆகணும். இதை மாற்றவே முடியாது. வீட்டுல ஒண்ணு கல்யாணம் பண்ணணும், இல்ல வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும், இல்ல இட பிரச்சனை சரியாகணும். ஏதாச்சும் ஒரு விஷயம் நடக்க போகுது. காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே கைக்கூடி வரும். திருமணத்துக்கு நான் எழுதியே கொடுத்துருவோம். நம்ம இந்த காலகட்டத்துல அடுத்த வருஷம் மே கடைசிக்குள்ள திருமணங்கள் நிறைய பேருக்கு முடியலாம் அப்படின்னு எழுதியே கொடுக்கலாம். அதுக்கான நேரம் பர்ஃபெக்டா வேலை செய்யும் உங்களுக்கு. கிரகத்துடைய தொடர்பு தசாபதி நல்லா இருந்தா இப்ப திருமண வாழ்க்கை, குழந்தை பாக்கியம் நிறைய பேர் கிடைக்கும் பாருங்க. அஞ்சுல ச யாருக்கு சனி பகவான் யோகமா இருக்கோ அவங்க எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியம் சூப்பரா கிடைக்கும் பாருங்க.
வருமான பொருளாதாரம் குறைய இருக்காது. திடீர் திடீர்னு வருமானம். வெளிநாட்டு போனீங்கன்னா நல்லா சம்பாதிப்பீங்க, இடம் வாங்குவீங்க, வீடு கட்டி வண்டிங்க எல்லாமே வாங்குவீங்க, எல்லாமே சூப்பரா இருக்கும். சகோதர சகோதரி நல்லா இருக்கும். படிப்பு கல்வியில அரசாங்க வேலைக்கு எழுதக்கூடிய மாணவர்களை தயவு செய்து ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து லக்னத்துல யாருக்கு சூரியன் இருக்கோ அவங்க மட்டும் அரசாங்க வேலைக்கு எழுதுங்க, ரிசல்ட் சூப்பர். வெளிநாடு வெளியூர் எல்லாமே சூப்பரா இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய ஒரு ஜாதகத்தை பார்த்து தசாபதியை பார்த்து தொழிலை சூப்பரா தூக்கி வச்சு அடிங்க, செம்மையா இருக்கும். தசாபதி நல்லா இருந்தா தொழிலை பயங்கரமா நீங்க சாதிக்கலாம். பார்த்துக்கோங்க, நல்ல ஒரு அனுகூலம் வரும். ஏன்னா பத்துல ஒரு பாவி இருக்குன்னு சொல்லுவாங்க, அது உங்களுக்கு கேது உட்காந்துருக்காரு, பாவி உட்கார்ந்துருக்காரு. அப்ப தொழில ஜாதக தசாபதி பார்த்து அடிச்சா சூப்பரா அடிக்கலாம், நெத்தி அடி அடிக்கலாம், ஜெயிக்கக்கூடிய நேரங்க, வேற ஒண்ணும் கிடையாது. தைரியத்தை மட்டும் நீங்க விட்டுறக்கூடாது. விருச்சிகராசி கோழையா எப்போதுமே நீங்க இருக்கக்கூடிய ஆள் கிடையாது. உங்களுடைய மைண்ட் பவர் பயங்கரமா இருக்கும். வெளிநாடு வெளியூர் போகலாமா? போங்க. அங்கே படிக்கிறீங்களா? அங்கேயே வேலை கிடைக்கலாம். கமிஷன் வியாபாரம், லாபம், வருமானம், இன்கம் சூப்பரா இருக்கும். ஷேர் மார்க்கெட்டிங்கா, ஐடிஐ ஃபீல்டா, கெமிக்கல் ஃபீல்டா, இது எல்லாமே பண்ணுங்க, சூப்பரா இருக்கும். நல்லா யோகா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட மருத்துவத்துறை எல்லாமே பட்டையை கலப்புவீங்க. ஷேர் மார்க்கெட்டிங் சூப்பரா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்குக்கும் ஒரு பதில் சொல்லி நல்லா இருக்கும். தந்தை தாயுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். நீங்க தைரியமா இறங்குங்க, சூப்பரா இருக்கும். லாட்ரி அவங்க எத்தனை பேருக்கு அடிக்க எடுக்க போறீங்க? எட்டுல குரு தான் எடுத்து தான் ஆகணும். ஜாதத்துல குரு இருந்து இப்போ எட்டுல குரு இருக்கிறவங்க சூப்பரா இருக்கும் தெரியுங்களா? வெளிநாட்டை வெளியூர்லவங்க மட்டும் உங்க லக்னத்தோட உங்களுக்கு அந்த தசாபதி வருதா, எந்த கிரகம் உங்களுக்கு யோகமான கிரகமோ அந்த கிரகத்தோடைய நம்பர் எடுத்து பாருங்க, கண்டிப்பா லாட்ரி யோகம் அடிக்கும். அதுக்காண்டி அதிலேயே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை பார்த்து மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். பெண்களுக்கு எல்லாமே வெற்றியா இருக்கும். விளையாட்டுத்துறை நல்லா இருக்கும். இரும்பு சம்மந்தப்பட்ட வேலை, நெருப்பு சம்மந்தப்பட்ட, மருத்துவத்துறை, share marketing, I T I field, electrical field, electronic சம்மந்தப்பட்ட ஃபீல்டு, மருந்து கடை வச்சிருக்கவங்க, மெடிக்கல் ஃபீல்டு எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. இப்ப நட்சத்திர பலன் முதல் நட்சத்திரம் எடுத்துக்கிட்டீங்கன்னா என்ன வரும்? விசாக நட்சத்திர பலன் பொறுமையான குணம், அமைதியான குணம், அனுசரிச்சு குணம், தன்மையான குணம் உங்கள்கிட்ட நிறைய இருக்கும். இதுக்கு முன்னாடி ரொம்ப இழந்துட்டீங்க, நீங்க பயப்பட வேணாம். நீங்க வெளியில போறது, தூரத்துல போறது, இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, ஒரு சுப செலவு உங்க வீட்டுல இருக்க போது பாத்துக்கோங்க. இது கண்டிப்பா நடக்கும். வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம், ஏதாச்சும் ஒரு விஷயத்தை மாத்தணும். அதுக்காக நேரம் ஒரு அறிவு சம்மந்தப்பட்டது, வழக்கு சம்மந்தப்பட்டது, ஒரு பிரச்சனை வரும். ஆனா அதை எல்லாத்தையும் பேஸ் பண்ணி ஜெயிச்சிருவீங்க. இந்த காலகட்டம் ஒரு தலைமை பொறுப்பு தேடி வரும். இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம், வெளிநாடு, வெளியூர், இதுதான் உங்களுடைய மைண்ட் தாட்டா இருக்கும். படிப்பு கல்வியில பயங்கரமா இருக்கும். அரசாங்க வேலை எழுதுறவங்க கண்டிப்பா எழுதுங்க, நல்ல ரிசல்ட் இருக்கும். அரசியல் வாழ்க்கை சூப்பரா இருக்கும். அடுத்து அனுசரணத்துல நல்லா ஒரு கடுமையா உழைக்கக்கூடிய குணம் உங்கள்ட்ட இருக்கும். அர்த்தாஷ்டம சனி நான் ரெண்டரை வருஷம் உங்களை ஆட்டி படைச்சு முடிச்சு இனிமே படைக்காது. வேலை மாற்றம், தொழில் மாற்றம், சுபகாரியம், சுப செலவு, வீடு, காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் எல்லாமே ஓகே ஆகும். குழந்தை பாக்கியம் எல்லாமே சூப்பரா இருக்கும் பாருங்க. நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நீங்க பண்ணுவீங்க. ரெண்டரை வருஷத்துக்குள்ள லைஃப்ல செட்டில் ஆகுவீங்க. சூப்பரான லைஃப்பை நீங்க வாழுவீங்க. சனி பகவான் நல்லா இருந்தால் வாழ்க்கையில எல்லாமே வெற்றியா வரும். அடுத்து பார்த்தீங்கன்னா கேட்டன்ஸ்ல நல்லா புத்திசாலி குணம் நிறைய இருக்கும். நாலு மாசமா எந்த விஷயமும் நடக்கல, சரியா நடக்கல, எந்த விஷயமும் சக்சஸ் ஆகலை.
எல்லாமே தோல்வியில வந்து முடியுது. இனிமே வெற்றியா தான் உங்களுக்கு வரும். வெளிநாடு யோகம், வெளியூர் யோகம், படிப்பு கல்வி, வேலை மாற்றம், தொழில் மாற்றம், உத்தியோக மாற்றம் எல்லாமே சூப்பரா இருக்கும். தைரியமா இறங்கி அடிங்க. தன்மானம் தன்னம்பிக்கை மட்டும் விடாதீங்க. நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு உண்டு. வாழ்க்கையில வெற்றியா நீங்க பார்ப்பீங்க. I T field, share marketing, commission agency, பேங்க்ல வேலை பார்க்கவங்க, ரியல் எஸ்டேட் பிசினஸ் எல்லாமே சூப்பரா இருக்கும். வரக்கூடிய மூன்று கிரக பெயர்ச்சியால் விருச்சிக ராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய வெற்றியுள்ள பயிற்சியாகவே அமைகிறது.